வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நிமிடத்தில் வாரிசு சான்றிதழ். இந்த டாக்குமெண்ட் கையில் இருந்தால் போதும். உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்து பல பகுதிகளிலும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள கடைகோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையால் வழங்கக்கூடிய ஒரு சான்றுதான் வாரிசு சான்றிதழ். இந்த வாரிசு சான்று பெறுவதற்கான ஆவணங்கள் அனைத்து வாரிசுகளின் ஆதார் அட்டை, வாரிசுகளில் எவரேனும் இறந்திருந்தால் அவர்களின் இறப்புச் சான்றிதழ், இறந்தவரின் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த ஆவணங்களை கொடுத்தால் நிமிடத்தில் அங்கேயே பதிவு செய்து வாரிசு சான்று வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு என்ற இணையதள செய்தியில் வரப்பெற்றவைதான் இந்த தகவல்கள். நீங்கள் இதை பார்த்து அனைத்து ஆவணங்களும் இதுபோன்ற ஆவணங்களை எடுத்துச் சென்று முதலமைச்சரின் முகவரி என்ற முகாமில் கொடுக்கப்பட்டால் உங்களுக்கு அன்றே வாரிசு சான்றிதழ் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.